ரேவதியிடம் கேட்கலாம். வணக்கம் ரேவதி, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கியாரா. அதிமுக தரப்பில் கள்ளச்சாராயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயம் அருந்தி கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கக்கூடிய விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையில் கண்டனங்களை பதிவு செய்வதற்காகவும் இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் சட்டப்பேரவைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வந்தனர். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்காக நேரம் கேள்வி நேரத்திற்கு முன்பாகவே நேரம் கேட்டிருந்த நிலையில் சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களுக்கு நேரம் வழங்கவில்லை. இதன் காரணமாக வெளிநடப்பும் செய்திருந்தனர். சட்டப்பேரவைத் தலைவரும் கூட 2 முதல் 3 நாட்கள் வரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினமும் இந்த அமளி நடைபெற்றதை அடுத்து சட்டப்பேரவைத் தலைவர் ஒட்டுமொத்தமாக இந்த சட்டப்பேரவை முழுவதுமே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார். இதன் காரணமாகவும் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும், இதற்கு பொறுப்பேற்று திமுக தரப்பினர் பதவி விலக வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் முன்பு இருக்கக்கூடிய பகுதியில் அதிமுக தரப்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் புரட்சி தமிழர் அவர்கள் அனைவரையும் இந்த மேடைக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் போய் சீட்டை உட்காருங்க. இங்க யாரும் நிக்க கூடாது. தயவு செய்து எல்லாம் போங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
பார்க்க முடியும் தெரியும், நமது ஒளிப்பதிவாளர் ஜெகப்பிரியன் வழங்கும் காட்சிகள் மூலம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தற்பொழுதுதான் வந்திருக்கிறார்.
யாரும் மேடைக்கு முன்னாடி மறைச்சு நிக்க கூடாது. எல்லாம் போங்க. எப்பா உங்களுக்கு தான் ஆவண கூட்டாங்க இருக்கிறவங்க சேர்த்து தான் சொல்றோம்.
தொடர்ந்து 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் இங்கு கலந்திருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம்.
எல்லாரும் போங்க.
ஐயா வணக்கம். இப்போ அதிமுக தரப்புல தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் மாதிரி பல போராட்டங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க.
மேடைக்கு முன்னாடி யாரும் நிக்க வேணாம், தயவு செஞ்சு போங்க.
ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றிருக்கு.
இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடி போங்க, அங்க நிறைய சேர் இருக்கு, போங்கப்பா.
இப்ப சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்களும் இனிமே வரக்கூடாது இந்த பேரவைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தயவு செஞ்சு சீக்கிரம் போங்கப்பா,
இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
சீக்கிரம் போங்க, அங்க யாரும் நிக்க கூடாது.
இது போதாது என்று கருதுகிறேன். காரணம், கள்ளச்சாராயத்தை காய்ச்சுகிறவர்கள் 15 ஆண்டு காலம் டெல்லியிலே ஆட்சி கட்டிலிருந்து பிஜேபி ஆட்சியிலும் காங்கிரஸ் ஆட்சியிலும் சொத்துக்களை குவிக்கக்கூடிய துறைகளை பெற்று 15 லட்சம் கோடிக்கு மேல் கொள்ளையடித்து அந்த கொள்ளையடித்த பணத்தை கட்சிக்காரர்களிடம் கொடுத்து திமுக காரர்களை கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள்.
நிறைய சேர் இருக்கு, சேர்ல போய் உட்காருங்க. மேடைக்கு இடையூறு இருக்கவங்களும் தயவு செய்து பொதுமக்களுக்கு மறைக்காம இப்படி போங்கப்பா. மேடைக்கு இடையூறு இருக்கவங்களும் போங்க, அங்க நிக்காதீங்க. பேரிகார்டை பிடிச்சி நிக்காதீங்க.
திமுக காரர்களை போதைப் பொருளை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்து, நேபாள் போன்ற ஏரியாக்களிலிருந்து கொண்டு வந்து தமிழகத்திலே திமுக காரர்கள் ஸ்டாலினுடைய அடியாட்கள், ஸ்டாலினுடைய ஏவுகணைகள் விற்கிறார்கள்.
எப்பா படம் எடுத்துட்டு சீக்கிரம் கிளம்புங்கப்பா. ஏதோ பிரச்சாரம் இருக்கும், போங்க, தயவு செஞ்சு போங்க.
பள்ளிக்கூடங்களில் விற்கிறார்கள், கல்லூரிகளிலே விற்கிறார்கள். இளைய தமிழ் சமுதாயத்தை, தமிழ்நாட்டு இளைஞர்களை பால்படுத்துகிறார்கள், அடிமைப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட கொடுமைகளை செய்வது திமுகவினுடைய லஞ்சப்பணம். லஞ்சப்பணத்தில் திமுக காரர்களை செல்கிறார். அதிலே பங்கு சபரீஸ்வரனுக்கு செல்லுகிறது, ஸ்டாலினுக்கு செல்லுகிறது, திமுக குடும்பத்துக்கு செல்லுகிறது. எனவே ஸ்டாலின் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், ஜனாதிபதி டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், உச்ச நீதிமன்றம் இதை கையிலே எடுக்க வேண்டும். இளைய தமிழ் சமுதாயத்தை கள்ளச்சாராயத்திலும் போதைப் பொருளிலும் அடிமைப்படுத்துவதை மரணத்தை சந்திக்க வைப்பதை தடுப்பதற்கு ஸ்டாலின் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்து கிரிமினல் வழக்கு தொடர வேண்டும். சிபிஐ விசாரணை வேண்டும். சிபிஐ விசாரணை என்றால் மோடி அரசாங்கம் போடுகிற சிபிஐ கூடாது. மோடியை பொறுத்த வரைக்கும் நேர்மையானவர் அல்ல, சூழ்ச்சிக்காரர்.
எப்பா எல்லாரும் போக சொல்றாங்க, சொன்னா தயவு செஞ்சு கிளம்புங்க.
எனவே உச்ச நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில்
அந்த சேர் போட்டிருக்க சேர்ல போய் உட்காருங்க, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
இருக்கிற சிபிஐ மூலமாக விசாரணை நடத்தி ஸ்டாலினை சிறையிலே தள்ள வேண்டும். கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற திமுக காரர்களை, போதைப் பொருளை விற்கிற திமுக காரர்களை சிறையிலே தள்ள வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் ஏற்படும்.
கண்டிப்பா. தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி கூட நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஆமா, வணக்கம். இப்போ இந்த பிரச்சனையில பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. இதுல தொடர்ந்து உண்ணாவிரதம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில பல்வேறு அமைச்சர்களும் இங்கே கலந்திருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மட்டுமின்றி மாவட்ட செயலாளர்களும் கூட இந்த உண்ணாவிரத போராட்டத்துல கலந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது.
தயவு செஞ்சு எல்லாம் கிளம்புங்கப்பா, அங்க போய் உட்காருங்க, சாமியார போய் உட்காருங்க, கிளம்புங்க.
இது மட்டுமின்றி அதிமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் இந்த உண்ணாவிரத போராட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. இங்க கூட்டம் முழுமைக்குமே இன்று மாலை 5 மணி வரைக்கும் கூட இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கிறது.
கிளை கழக செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, தலைமை நிலைய செயலாளராக, அமைப்பு செயலாளராக, இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளராக திகழ்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் அவர்கள் இந்த கண்டன இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கிறார்.
இந்த நிலையில அதிமுக தரப்புல பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நம்மிடையே இருக்கிறாங்க. அவங்க கிட்டையும் சில கருத்துக்களை கேட்கலாம். ஐயா வணக்கம். இப்போ அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலிருந்து ஒட்டுமொத்தமா இந்த பேரவை முழுக்கும் வரக்கூடாதுன்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அதிமுகவுக்கு இந்த விஷயம் சரியானதுதானா?
தயவு செய்து பொதுமக்களுக்கு பார்வை
சட்டப்பேரவை தலைவர் முறையா செயல்படுறாரான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பேரவைத் தலைவர் வந்து ஒரு விருப்ப வெறுப்பு இல்லாமல் இருக்கணும்.
மறைக்காமல் தயவு கூர்ந்து எல்லாரும் போய் அந்த சேர்ல உட்காருங்க.
அவரை பொறுத்தவரையில் வந்து ஒரு கட்சியின் சார்பாக இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவர் வந்து அது பேரவைத் தலைவர் ஆனவுடனே ஆளுங்கட்சி எதிர்கட்சி பார்க்கக்கூடாது. ஒரு விருப்ப வெறுப்பு இல்லாத ஒரு நிலையில் தான் அவருடைய அந்த நிலைப்பாடாக இருக்கணும்.
அங்க முன்னாடி நிக்கிறவங்க பாருங்க, தமிழ
ஆனால் ஒரு தலைமை கழக பேச்சாளராக ஒரு ஆளு வர்க்கத்திற்கு சால்ரா போடுற ஒரு பேரவைத் தலைவராக இருந்தால் எப்படி நியாயம் கிடைக்கும்?
ஏங்க இங்க யாரும் நிக்க கூடாதுன்றாங்க. கேமராவுக்கு முன்னாடி பின்னாடி நிக்கிறவங்க தயவு செஞ்சு போய் உட்காருங்க.
நியாயம் எப்படி கிடைக்கும்? அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா முழுமையான அளவுக்கு மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்கிறோம்.
தம்பி அங்க போங்க,
சட்டமன்றத்தில் அனுமதி கிடையாது. கேள்வி நேரத்தை வந்து ஒத்தி வைக்கலாம், அதோட பெரிய விஷயம் இல்லை.
போய் உட்காருங்க. அது அங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர் போட்டு உட்காந்து போங்க.
கேள்வி நேரன்றது காலையில் 1 மணி நேரம், அது 1 மணி நேரத்தை விவாதிக்க வேண்டியது தானே.
அனுப்புப்பா, அனுப்பு.
விவாதித்தால் பல உண்மைகள் வெளிவரும், பல உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க மாட்டுவாங்க, பேரை குறிப்பிட வேண்டியது இருக்கும்.
சாமியாருக்கு முன்னாடி நிக்கிறவங்க கூட போங்க, அங்க பின்னாடி போங்க, சேர் நிறைய இருக்கு.
ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது விவாதிக்க மறக்கிறாங்க. எனவே மக்கள் மன்றத்தை இன்றைக்கி எங்களுடைய உண்ணாவிரத அற போராட்டம் நீதி கிடைக்கும் வரை வந்து தொடர்ன்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையில் நடந்துட்டு இருக்கு.
இப்போ அதிமுக மட்டுமில்லாம பாமகல இருந்து மற்ற உறுப்பினர்களுமே பேசும் பொழுது சட்டப்பேரவை தலைவர் குறுக்கிடுறாரு, முழுமையா அது சட்டப்பேரவை தலைவர் மாண்புல இருந்து மாறுறாரு, அதை சர்வாதிகாரியா செயல்படுறாருன்னு அவங்க தரப்புலையும் குற்றச்சாட்டு எழுது. அது உண்மைதானா? இப்ப சட்டப்பேரவை முறையா செயல்பட்டு இருக்கா?
எங்கே செயல்பட்டது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி சட்டசபை செத்து போச்சுன்றாரு. அந்த மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு சபைனா எதிர்கட்சி கோரிக்கையை அதை நிறைவேற்றிட்டு எதிர்கட்சிங்களை வந்து என்ன டிமாண்ட் வைக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சபையை ஒத்தி வச்சுட்டு விவாதிச்சுருந்தா ஒரு ஆரோக்கியமாக இருந்திருக்கலாம். விவாதிக்கிறதுக்கே வழி இல்லையே, ஒட்டுமொத்தமாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அது கூட்டத்தொடர் மூலமாக. இப்போ மக்கள் மன்றத்தில் தான் நாங்கள் நீதி கேட்டு நாங்கள் இப்போ அறப்போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
ஆனா அதிமுக தரப்புலையும் சரி, சட்டப்பேரவை தலைவரும் சரி, அதிமுகவினர் மலிவான அரசியல் செய்யறாங்க, வெளியில போய் பேசுறாங்களே தவிர பேரவையில பேச மாட்டேங்கிறாங்க, நேரம் கொடுத்தும் பேச மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி சொல்கிறீங்க?
பேரவை தலைவரும் சரி, திமுக தலைவரும் சரி, நீங்க பேரவையில பேசாம செய்தியாளர் மத்தியில பேசுறது தான் விரும்புறீங்க, மலிவான அரசியல் செய்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மலிவானவர்களுக்கு மலிவான பழக்கங்கள் தான் இருக்கும். எங்களை பொறுத்தவரை மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அங்கே அலோவ் பண்ணலாம் என்ன பண்ணுவீங்க? இந்த இப்போ நீங்கள் கேட்குறீங்க, உங்ககிட்ட பேசுகிறேன்னா மக்கள் மன்றத்தில் தான் பேச முடியும். மக்கள் தானே இறுதி எஜமானர்கள். மக்கள் மன்றத்தை காட்டிலும் வந்து ஒரு உயர்ந்த ஒரு அதிகாரம் படைத்த பொறுப்பு வேறு எதுவுமே கிடையாது. அதனால் மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்கிறதுல தவறு கிடையாது. மக்கள் மன்றத்தில் பேச தப்புன்றாங்களா?
இல்ல சார், பேரவையில பதிவு செய்யறதை விட்டுட்டு வெளியில போய் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பேரவையில் தான் அங்கே வந்து வெளியேற்றம் பண்ணுறாங்களே, பேரவையில் தான் வெளியேற்றம் பண்ணுறாங்களே. பேரவையில் வந்து அனுமதிக்கிறது கிடையாது, கருத்து சுதந்திரம் கிடையாது, விவாதிப்பதற்கு இடமில்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, விவாதிப்பதற்கு இடம் இல்லைன்னும் போது வேறு எங்கே கொண்டு போய் எங்கே விவாதிப்பாங்க சொல்லுங்கள்? அதனால் வந்து மக்கள் மன்றத்தில் தான் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அது இறுதி எஜமானர்கிட்ட தான் நாங்கள் போக வேண்டியது இருக்குது.
இப்போ கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்குமே இன்னும் முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படலை, சிபிஐ விசாரணை வேண்டும்னு அதிமுக தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ உண்ணாவிரத போராட்டமும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இதை தாண்டி அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்கப்படணும்?
அது கட்சி முடிவு செய்யும், அது கட்சி முடிவு செய்யும்.
அறவழியில போராட்டம் மூலமா.
நன்றி. தொடர்ந்து இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் மட்டுமின்றி சட்டப்பேரவையில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த விஷயங்களும் சரி, அதிமுக
தொடர்ந்து கள்ளக்குறிச்சி விவகாரம் மட்டுமின்றி சட்டப்பேரவையில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த விஷயங்களும் சரி, அதிமுக தரப்பில் பல்வேறு நடவடிக்கைகள் இதற்காக எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிமுகவினர் தொடர் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இதற்கு மேலும் சரி இந்த விவகாரத்தை முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக தரப்பில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும்
தொடர்பாக பொறுப்பேற்று திமுக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும் தொடர்ந்து பதாகைகளை ஏந்தியவாறு இந்த உண்ணாவிரதமானது தொடங்கி இருக்கிறது. 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த உண்ணாவிரதம் அதிமுக தரப்பில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த உண்ணாவிரதம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என அனைவருமே இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.